இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான soup recipe தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற soup recipe வந்து பிரஸ்ஸல்ஸ் சிக்கன் சூப் recipe. இதில் வந்து நம்ம பிரிசில்ஸை வந்து ஏற்கனவே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். சிக்கன் நூறு கிராமை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட வந்து ஒரு பழுத்த பச்சை மிளகாவை வந்து நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் பச்சை மிளகா பழுத்தது இல்லைன்னா நார்மல் மிளகா கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மிளகா சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் பழுத்த மிளகா இருந்துச்சுன்னா அதை இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சூப் செய்கிறதுக்காக ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகும் போதே அரை இன்ச் இஞ்சியை வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். ஒரு எட்டு பல் பூண்டை வந்து நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பழுத்த பச்சை மிளகாவை இதோட சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா இதை வதக்கிடுங்க. இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கியிருக்கோம். சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற நூறு கிராம் சிக்கனை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த வெங்காயத்தோட வதக்கிடுங்க. இப்போது சிக்கன் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதக்கியாச்சு. நறுக்கி வச்சுருக்கிற பிரிசில்ஸை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுருங்க. இப்போ பிரிசில்ஸ் சிக்கன் ரெண்டும் சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம வெங்காயத்தாள் வந்து கொஞ்சம் போல் நறுக்கி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு வெங்காயத்தாளை மட்டும்தான் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இது வாசனையும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதனால் இதை சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம கால் ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் போல் சீரகத்தூள் சேர்த்துடலாம். ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா இதை வதக்கிடலாம். இப்போ சிக்கன் பிரிசில்ஸ் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடுங்க. அடுத்ததாக நம்ம ஒரு அரை லிட்டர் போல் தண்ணி சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுடலாம். சிக்கனும் பிரிசில்ஸும் வந்து இந்த தண்ணியிலே வேக ஆரம்பிச்சிடும். இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் பொழுது நம்ம ஒரு வாட்டி கலந்து விட்டுறலாம். சிக்கனும் பிரிசில்ஸும் நல்லாவே வெந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவில் ஒரு கால் டம்ளர் போல் தண்ணி சேர்த்து இதை கலந்து வச்சுருக்கோம். அதை இதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுருங்க. சிக்கன் சூப் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு ஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. கொத்தமல்லி தலையை வந்து இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துருங்க. இப்போ நம்மளுடைய சுவையான பிரஸ்ஸல்ஸ் சிக்கன் சூப் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த பிரஸ்ஸல்ஸ் சிக்கன் சூப்பை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமானதாக இருக்கும். இந்த கிளைமேட்டுக்கு இந்த சிக்கன் சூப் ரொம்பவே ஆப்டாக இருக்கும். நீங்களும் இந்த பிரஸ்ஸல்ஸ் சிக்கன் சூப்பை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எங்களுக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் உங்களுக்காக வந்துகிட்டே இருக்குது. இதுக்காக நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் சந்திராஸ் கிச்சனுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நான் இன்னொரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.